தை அனுஷ மஹோற்சவ். Aum Sri Maha Periyava Saranam. Om Sri Maha Periyava Satsangam trust ஏற்பாட்டில் விஸ்வாவசு வருட தை மாத அனுஷ மஹோற்சவ் மேற்கு சைதாப்பேட்டை பாசன் நகர் வளாகத்தில் பிப்ரவரி 11 புதனன்று நடைபெறுகிறது. நிகழ்ச்சிகள் அன்று காலை 8 மணிக்கு கணபதி ஹோமத்துடன் ஆரம்பமாகிறது. முதலில் அனுஷ நட்சத்திர நாளை முன்னிட்டு நட்சத்திர நவகிரக அவகந்தி, ஆயுஷ ஹோமங்களும் தொடர்ந்து பலன் தரும் சிறப்பு ஹோமங்களும் நடைபெறும். சிறப்பு ஹோமங்கள் வரிசையில் ஸ்ரீ பூவராக ஹோமம். நம்ம மகாபெரியவா குடில் கைங்கரியம் விரைவில் பூர்ணத்துவம் பெற வராக மூர்த்தியை வேண்டி செய்யப்படுகிறது. சிவ பஞ்சாட்சர ஹோமம். சிவராத்திரியை முன்னிட்டு நமச்சிவாய என்னும் ஐந்தெழுத்து மந்திரத்தை மூல மந்திரமாக கொண்டு செய்யப்படும் சக்தி வாய்ந்த ஹோமம். இதன் பலனாக மன அமைதி, ஆன்மீக உயர்வு, பஞ்சபூத சக்திகளின் அருள் பெறுதல். ஸ்ரீ ஸ்கந்த அஷ்டோத்திர ஹோமம். மாசி கிருத்திகை மற்றும் மாசி மகத்தை முன்னிட்டு முருகப்பெருமானின் 108 அஷ்டோத்திர நாமாவளிகளை போட்டு செய்யப்படுகிறது. பலன்: எதிரிகள் தொல்லை நீங்குதல், தைரியம் உண்டாகுதல் மற்றும் செவ்வாய் தோஷம் நிவர்த்தி கிடைக்கும். ஸ்ரீ கேது கிரக சாந்தி ஹோமம் மார்ச் 3ஆம் தேதி ஏற்படும் சந்திர கிரகணத்தை முன்னிட்டு செய்யப்படுகிறது. கேது கிரகத்தால் சந்திரன் பீடிக்கப்படுகிறார். மகம், பூரம், புத்திரம், பரணி, பூராடம் நட்சத்திரக்காரர்கள் சாந்தி செய்ய அறிவுறுத்தப்பட்டுள்ளது. ஸ்ரீ சனி கிரக சாந்தி ஹோமம் மார்ச் 6ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கம் படி சனி பகவான் கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி அடைகிறார். சனி பெயர்ச்சியை முன்னிட்டு இந்த ஹோமம் பிரத்யேகமாக செய்யப்படுகிறது. அனைத்து ராசிக்காரர்களும் முக்கியமாக இந்த பெயர்ச்சியினால் சாந்தி பரிகாரம் செய்ய வேண்டிய மீனம், கும்பம், மேஷம், சிம்மம் ராசிக்காரர்கள் பங்கேற்க வேண்டிய ஹோமம். ஸ்ரீ அயக்ரீவ வித்யா பிராப்திகர ஹோமம். பள்ளி கல்லூரி ஆண்டு தேர்விற்கு தயார் செய்து வரும் மாணவர்கள் நலனை கருத்தில் கொண்டு தேர்வினை பயமின்றி எதிர்கொள்ளவும் ஸ்ரீ அயக்ரீவ பெருமானை வேண்டி பிரத்யேகமாக ஏற்பாடு செய்துள்ளோம். இதில் பங்கு பெற தங்கள் பிள்ளைகளின் பெயர், நட்சத்திரம், வகுப்பு ஆகிய விவரங்களை முன்னதாக தெரிவிக்கவும், அவர்களுக்கு பூஜையில் வைக்கப்பட்ட பேனா, பென்சில், நோட்புக் மற்றும் ஹோம ரட்சையை விநியோகிக்கிறோம். அனைத்து சிறப்பு ஹோமங்களும் அதற்குரிய ஹோம திரவியங்களை கொண்டு நடைபெறுவது சிறப்பு. தனிப்பட்ட முறையில் செய்வது என்பது இக்காலகட்டத்தில் சிரமம் என்பதால் பொது நலனை உத்தேசித்து செய்யப்படும் இந்த சிறப்பு ஹோமங்களில் பங்கேற்கும் வாய்ப்பினை தவறவிட வேண்டாம் என கேட்டுக்கொள்கிறோம். நிறைவாக மகாபெரிவா உற்சவ விக்கிரகங்களுக்கு அபிஷேகமும் அலங்காரம், அஷ்டோத்திரம், அர்ச்சனை, தோடகாஷ்ட பாராயண நமஸ்காரம், மகா தீபாராதனை, மங்களாரதி, திருமுறை பாராயணம் போன்ற வைபவங்கள் நடைபெற உள்ளன. பங்கேற்கும் பக்தர்களுக்கு அன்னப்பிரசாதமும் ஹோம பிரசாதமும் வழங்கப்பட உள்ளது. பொது அன்னதானமும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனுஷ பூஜை சிறப்பு ஹோமங்களில் முக்கியமாக கிரகண சாந்தி, சனிப்பெயர்ச்சி பரிகாரம் செய்ய வேண்டியவர்கள் பங்கேற்க தங்களது பெயர், நட்சத்திரம், கோத்திர விவரங்களை எங்களது இணையதளத்தின் மூலம் முன்னதாக பதிவு செய்து கொண்டு தகுந்த குரு காணிக்கையுடன் சங்கல்பத்தில் பங்கேற்று ஹோம பலன்களை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். அடுத்த அனுஷ பூஜை 2026 மார்ச் 10ஆம் தேதி. தொடர்பிற்கு 77089 99110, மற்றும் 9363045110, ஜிபே எண் 8838047347, வெப்சைட் www.asmbs.in. Maha Periyava கடாட்சம் பரிபூரணம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க. இந்த சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா முதல் வேலையா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இந்த வீடியோ தொடர்பான உங்கள் கருத்துக்களை அவசியம் கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். அப்புறம் மறக்காம கமெண்ட் பாக்ஸில் ஓம் ஸ்ரீ மா பெரியவா சரணம் என்று எழுதுங்கள். வணக்கம்.